இந்த இடத்துல இந்த மரத்தை பாருங்க எப்படி இருக்கின்றத. அப்படி இந்த இடத்தால மெதுவா போவோம்னு பார்த்தா புதஞ்சிட்டோம். சின்ன சின்ன மீன்களையும் காணக்கூடியதாக இருக்கு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்கின்றத. ஃபுல்லாக சேற்று நிலங்களாக இருக்கு. அப்படியே இந்த இடங்கள்ல ஃபுல்லாக இயற்கையான மரங்கள் சூழ்ந்த இடமாக இருக்கு. அப்படி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காத்தண்டா சரியான காத்தா இருக்கு. அப்படி இந்த இடத்தால மெதுவாக போவோம்னு பார்த்தா புதஞ்சிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீல கலர் பூ இருக்கி, ஆத்துவாழன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆமை உண்டு செத்துட்டு அதில் அப்படி ஓட ஓட அப்படியே கிடக்குது. நம்ம அப்படியே இதால் போய் பார்ப்போம். சரியா சுரியா இருக்கு இந்த இடங்கள். இதெல்லாம் போய் பார்ப்போம். இந்த இடத்துல இந்த மரத்தை பாருங்க எப்படி இருக்கின்றத.
இஞ்சால அப்படியே தண்ணி இல்லை, அவ்வளோ குறைவாக இருக்கு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பிரப மரங்கள். இங்கே பாருங்க மக்களே, யானோட அடி எப்படி இருக்கின்றது. ஃபுல்லாக அப்படியே நீரோட மாதிரி இருக்கு. இந்த இடத்துல இறங்கி ஏறுறோம். இதால் அப்படியே போவோம். போய் பார்த்தா இஞ்சாலையும் ஒரு நீரோட மாதிரி கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் தண்ணியாக இருக்கு. இஞ்சால அப்படியே சின்ன ஒரு வாய்க்காலும் இருக்கு. இப்போ தண்ணி இல்லாத காரணத்தால் இது வத்தி போய் கிடக்கு. இந்த இடத்துல பாருங்க, மரங்களை ஒரு வித்தியாசமான வித்தியாசமான மரங்கள் தான். ஒரே என்ன மரங்கள் தான் இருந்தாலும் அதனுடைய தோற்றம் வித்தியாசமாக இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லபடியாக வழி இருக்கு. பாருங்க, போய் பார்ப்போம். சின்ன சின்ன மீன்களையும் காணக்கூடியதாக இருக்கு. இந்த இடங்கள்ல மண்ணகலப்பட்டிருக்கு. இந்த இடங்கள்ல இருந்து தான் இந்த நீரானது செல்லுது. நம்ம வந்த வழிக்கு இந்த இடத்துல இருந்து தான் நீரானது செல்லுது. பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக காடுகளாக இருக்கு. இந்த வீடியோ நம்ம இப்போ முடிப்போம். நன்றி மக்களே.